சங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே காண்பதுண்டோ ஓ காண்பதுண்டோ தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ கால்களில்லாமல் வெமதிவானில் தவண்டு வரவில்லையா இரு கைகளில்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா காதல் தரவில்லையா தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினு குறைவதுண்டோ உங்கள் அங்கத்திலே ஒரு இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே காண்பதுண்டோ